ஆண்டு நீங்கள் உங்கள் கனவுகளை பார்க்கிறீர்களா? உங்களுக்கே ஒரு கனவு இருக்கிறதா? ஒரு கனவு இல்லாத மனிதன் வாசனை உணர்வு இல்லாத நாயைப் போல்தான். எங்கே போவதென தெரியாது, எங்கிருந்து துவங்க வேண்டுமென்றும் தெரியாது. அதனால் வெளியே சென்று அல்லது உங்களுக்குள்ளேயே சென்று ஒரு கனவைத் தேடுங்கள். நீங்கள் என்ன ஆக விரும்புகிறீர்கள்? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன பெற விரும்புகிறீர்கள்? அல்லது நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள்? பெரியதாகத் துவங்க வேண்டிய அவசியமில்லை. உலகத்தை மாற்றச் சொல்வதில்லை. ஆனால் ஒரு சிறிய கனவையாவது விரும்புங்கள். அது உங்களை எழுந்து செயல்படத் தூண்டும் கனவாக இருக்கட்டும். அந்த ஒரு கனவை நீங்கள் அடைந்தவுடன் அடுத்த கனவை நோக்கி புறப்படுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு திரைப்படம். அதில் கதாநாயகனும் நீங்கள்தான், இயக்குனரும் நீங்கள்தான், திரைக்கதையை எழுதுபவரும் நீங்கள்தான். ஒரு கதையில்லாத படம் பார்ப்பது போல வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் இருக்கக்கூடும். அது சலிப்பை தரும், ஏமாற்றம் தரும். ஆனால் வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் அதை சுவாரஸ்யமாகவும் சாகசமாகவும் மாற்றிவிடுங்கள். கதாநாயகன் போராடுகிறான், துன்பங்களை கடக்கிறான், முடிவில் வெற்றி பெறுகிறான். அதுதான் கனவின் நிறைவேற்றம். எனவே உங்களுக்காக ஒரு கனவை தேர்ந்தெடுங்கள், அதை அடைய முயலுங்கள். உங்களை நேசிக்கவும் உண்மையாக இருங்கள். என் பாட்டி சொல்வது போல, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமான விஷயங்கள் உங்களிடம் வரும். ஒருபோதும் கைவிடாதீர்கள். தோல்வியை ஏற்காதீர்கள். எப்போதும் புன்னகையுடன் இருங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கனவு. நீங்கள்தான் அந்த கதையின் ஹீரோ. நீங்கள்தான் கதையை எழுதுபவர். முடிவையும் தீர்மானிப்பவர் நீங்கள்தான். கைவிட ஒரு காரணமும் இல்லை. ஏதேனும் நடந்தாலும் உங்கள் பாதையை விட்டு விலகாதீர்கள். ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே உங்கள் கதையின் முடிவை அறிந்திருக்கிறீர்கள். இந்த மனப்பாங்குடன் வாழுங்கள். அச்சமில்லாமல், மனச்சோர்வில்லாமல். அந்த மனநிலைக்கு எதுவும் பயனில்லை. தன்னம்பிக்கையுடன் இருங்கள், தெளிவுடன் இருங்கள், மகிழ்ச்சியுடன் இருங்கள். உலகம் உங்களை சோதிக்கட்டும். நீங்கள் புயலின் மத்தியில் ஒரு பாறை போல் நிலைத்திருங்கள். நசிக்க முடியாத வலிமையுடன் உங்கள் விதியையே புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் ஒருபோதும் உங்களை வீழ்த்த முடியாது. நீங்கள் உங்கள் கதையின் முடிவை தீர்மானித்துவிட்டீர்கள் என்ற உணர்வும் விழிப்பும் உங்களிடமிருக்கிற போது. நாளைய காலை எழும்பும்போது எப்படி உணர்கிறீர்கள்? நன்றாக இல்லையா? ஏன்? அடுத்த முறை எழும்பும்போது சிறிது நேரம் படுக்கையிலேயே இருக்கவும். கண்களை மூடி உங்கள் கனவை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஒரு ஹீரோ எப்படி புன்னகையுடன் எழுவார், அதேபோல் எழுங்கள். அந்த ஹீரோ நீங்கள்தான். உங்கள் வாழ்க்கையை நோக்கி தெரிந்த ஒரு நோக்குடன், ஒரு கனவுடன் வாழுங்கள்.
உங்கள் கனவு, அது ஏற்கனவே உண்மையாகவே உள்ளது. கண்ணால் பார்க்க முடியாதது என்பதாலே அது இல்லை எனச் சொல்ல முடியாது. அதை நீங்கள் நம்பும்போது அது உங்கள் வாழ்க்கையில் உருவாகும். பிறர் அதை இனி கனவு என்று சொல்ல மாட்டார்கள். அது உண்மை ஆகிவிடும்.
மேலும் இதுபோல வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம்.